நான் தான் கேட்டேன்ல, நாளைக்கு அடிக்கல் நாட்டலாம் இன்னைக்கு நைட்டு சொன்னாக்கா இது எப்படி சாத்தியம்? இடத்த சூஸ் பண்ணது யாருக்கும் தெரியாது. யாருக்கா போடுன்னு.
ஒரு அஞ்சாறு இது போட்டு வச்சுட்டு கொடுங்க. ஒரு அஞ்சாறு இது போட்டு வச்சுக்கோங்க.
அக்கா, இந்தாண்ட வந்து கேசரி எடுத்து கொடுக்கணுன்னாக்கா எதையா
ம் போதும், ஒரு அஞ்சு பேருக்கு அப்புறம்
ஆ ஆ பேசுங்க.
போதும்.
நான் இந்தாண்ட வந்து
அந்த அந்த பாக்ஸ் எடுத்துக்கலாமா? இந்த பாக்ஸ் எடுத்துக்கலாம்.
பாக்ஸ் கையில் கொடுக்குற மாதிரி கொடுங்க.
இங்க எடுக்கிறாரு எடுக்கிறாரு
இல்லை, அப்படியே கொடுத்துடலாமா? இல்லை பிரிச்சு எடுத்துங்களா?
காட்டுறாருங்க, அந்த நிருபருக்கெல்லாம் காட்டுறாரு.
ஆ சரி சரி.
நீங்க ஒண்ணு எடுங்க கையில கீதா.
சரி எடுங்க, நீ முடிவு பண்ணிட்டீங்க, எடுக்க வேண்டியதான். அப்புறம் அதுதான் நீங்க கேட்குறீங்க.
எடுத்து அப்படியே ஒவ்வொன்று
கையிலவே வைண்ணா.
நீங்கள் சைடில் வந்துடுங்க. நீங்கள் சைடில் வந்து ஆ
இந்த வந்துடும்.
அதுவும் கொடுங்க.
வீடியோ
அவன் சேர்மன்ட்ட கொடுங்க. அப்புறம் நீ ஒன்று எடுத்து பிடிங்க. இப்போ ஆளுக்கு ஒரு கம் கவுன்சிலருக்குலாம் ஆளுக்கு ஒன்று பிடிங்களேன் கையில். என்ன ஆ பேச ஆரம்பிச்சு மோகன் ரெண்டு வார்த்தை பேசிட்டு ஆரம்பிச்சு.
அண்ணா நான் பேசுகிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான அண்ணன் தளபதியார் அவர்கள்
அவரையும் கொஞ்சம்
தூய்மை பணியாளருக்கான ஒரு புதிய திட்டத்தை இன்றைய தினம் தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தின் வழியாக இன்றைக்கு சேலம் மாவட்டம் மேட்டூர் நகராட்சியில் முதற்கட்டமாக இதை இதை வந்து பரிசோதனைக்காக நடத்தப்படுகிறது என்று அதிகாரிகள் எங்களிடம் சொல்லியிருக்கிறார்கள். காரணம், இந்த பொருட்கள் எல்லாம் குறுகிய காலத்திலே கொடுத்ததால் இன்னும் சரி சரியாக வரவில்லை என்கின்ற அந்த காரணத்தினால் இன்றைக்கு குறைந்த பணியாளர்களுக்கு கொடுக்கிறோம் என்கிறதை தவிர அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நிச்சயமாக அதை இந்த இன்னும் ஒரு வாரத்திற்குள் நிறைவேற்றும் என்ற உறுதியும் சொல்லி, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காலையில் ஆறு மணிக்கு விடிய காலையிலே வந்து அவர்கள் கையெழுத்து போட்டு அந்த மஸ்டர் ரோலை ஆரம்பிக்கும் பொழுது வெறும் வயிற்றோடு தான் வருவார்கள். இன்னும் சொல்ல போனால் டீ கூட குடித்திருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய பணி மிகுந்த சுமையான பணி, கடுமையான பணி. அதிலும் கொரோனா காலத்தில் அவர்கள் ஆற்றிய பணியை இந்த உலகம் யாரும் மறக்க முடியாத அளவிற்கு அவர்கள் உயிரை கொடுத்து பணியாற்றியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பணியாளர்களை கௌரவிக்க வேண்டும் என்கின்ற அந்த பெரிய நோக்கத்தோடு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காலையில் அவர்கள் உணவறிந்து வேலை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த பெரிய நோக்கத்தோடு இன்றைக்கு இதை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அவருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மேட்டூர் நகராட்சியில் உள்ள அனைத்து நகரமன்ற உறுப்பு தலைவர் உள்ளிட்ட அனைத்து நகரமன்ற உறுப்பினர்கள், ஆணையாளர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்கள் மற்றும் அனைத்து துப்புரவு பணியாளர் சார்பாக என்னுடைய நெஞ்ச நிறைந்த நன்றியும் வணக்கத்தையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டத்தை இப்பொழுது நகரமன்ற தலைவர் அவர்கள் ஆரம்பித்து வைப்பார்கள்.
ஆமா, அவங்க அவங்க ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் வாங்க. எது வெளி ரெண்டு சூரிய நீர்.
ஆ, அந்த இந்த பக்கம் திரும்புப்பா தம்பி.
இல்லை, இப்படி பாரு, இப்படி பாரு.
இப்படி கீழே இறங்கி இப்படி திரும்ப.
ஆ ஆ
ஆ,
இங்கே பாருங்க அப்படியே.
எடுத்த கூட ஒரு பொண்ணுக்குள்ள கொடுக்கணும்,
ஆ, வாங்கி கொடுங்க கொடுங்க.
பிள்ளைக்கே கொடுத்தா அப்படி. ஆ ஆ இந்தாம்மா.
எல்லாமே
ஆ
இல்லை இல்லை, தா காசி, ரெண்டு பேரும் தலைவர் இது
பாரு, அப்படியே பாரு. ரெண்டு பேரும் இல்லைங்க.
ஆ ஆ இல்லை இல்லை, இங்கே புடிமா சேர்மன்மா புடிமா.
ரெண்டு பேரும் பிடிங்க. ஆ ஆ ஆ ஆ
ஓகேவா?
ஆ
ஆ இந்த பை இப்படி. ஆ எல்லாரும் தெரியணும் பாருங்க, கொஞ்சம் எல்லாரும் தெரியுற மாதிரி பாருங்க. இங்கே இவங்களும் தெரியணுமா?
இவரு மட்டும் தெரிய மாட்டேன்.
இல்லை இல்லை, தெரியாது தெரியாது.
ஆ, இருங்க இருங்க.
ஆ ஆ, தெரியாது.
இந்த பக்கம் எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை, எல்லாம் தெரியும்.
சரி.
பிடிச்சிக்கோங்க, இந்தாங்கம்மா பிடிச்சிக்கோங்க.
அப்படியே ஒரு ஆள் தான் வாங்க.
இங்க பாருங்க, நீ அங்க போய் கொடு, நான் கொடுக்குறேன், கொடு. ஆள் ஒன்று ஒன்று கொடுங்க. கமிஷன் கவுன்சிலர் எடுத்து கொடுமா பாப்பாஜிமா, எடுத்து கொடுங்கம்மா. பாப்பாஜிமா எடுத்து கொடுங்க. இந்தாங்க, வாங்கினீங்களே திருப்பி வந்துடாதீங்க.
கேசரி கேசரி வாங்கிக்கோ. ஒண்ணா.
கொடுங்கம்மா, நான் கொடுக்குறேன்.
அப்பா, ஆமா ஆமா, அது அஞ்சு நிமிஷம் தான் வாங்கிக்க. அப்புறம் வீட்டுக்கு போகணும், உள்ள போட்டோ எடுக்கணும். உட்கார பாரு, அவன உள்ள வாங்க. கேசரி வாங்கிக்க, கேசரி வாங்கிக்க.
நீங்களும் இந்தாண்ட வாங்க. கேசரி அந்த பக்கம் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கோங்கம்மா. கேசரி அந்த பக்கம் வாங்கிக்கோங்க.
எல்லாத்துக்கும் கொடுங்க.
எடு எடு எடு, நீ எடு. கொஞ்சம் பின்னால ஒரு ஸ்டில் ஒன்று.
நான் நிக்கிறேன், நீங்க அங்க நிக்காதீங்க, இங்க நில்லுங்க.
இப்போ இது கட் ஆகுது.
தெரியுது.
நீங்க அப்படியே பின்னாடி நின்னீங்கன்னா நீங்க சார், நீங்க அந்த ஸ்டேஜ் மேல ஏறி எடுங்க சார்.
இல்ல இல்ல, ஆ இருக்கிற வரைக்கும். ஏய்,
கண்ணே, கண்ணே, அந்த இலையை மடிச்சு விடுங்க. அந்த இலையை மடிச்சு விடுங்க.
ஆ.
இலையை மடிச்சு விடுங்க.
எடுத்து வச்சு.
ஆ,
ஆ, இப்போ ஓகே.
சைடா சைடா நில்லுங்க.
இப்பயுமே பரவாயில்ல.
இன்னைக்கு இருபதா?
ஆ.
ஆ, போலாமா?